Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபின்னு தானே பார்க்குறீங்க. நைட் டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன டின்னர்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. கோதுமை மாவில் இடியப்பம் செய்ய போகிறோங்க. இது ஒரு புதுவிதமான ரெசிபி, ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. டெக்ஸ்சர் ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அரிசி மாவில் தான் வந்து நீங்கள் வந்து இடியப்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோதுமை மாவுலேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த ரெசிபிக்கு ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி கோதுமை மாவு வேணுமோ அந்த அளவுக்கு கோதுமை மாவை நம்ம இட்லி அவிக்கிற துணியில் இந்த மாதிரி மூட்டையாக கட்டிக்கங்க. நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி எடுத்து நல்லா டைட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி இட்லி சட்டியில் கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம அவிக்கணும். கரெக்டாக 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலே வேண்டாங்க. கரெக்டாக 10 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். 10 நிமிஷம் வச்சு அவிச்சிட்டு நம்ம தனியாக பிளேட்டுக்கு மாற்றிடணும். அது வந்து எந்த அளவுக்கு ஆற வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கூல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி சட்டி மூடியுமே நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணையில் டைமை பார்த்துக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள் வந்து நமக்கு வந்து 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே வந்து நமக்கு வந்து மாவு வந்து எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அதை எடுத்து அப்படியே கூல் டவுன் பண்ணிடலாம். இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இடியப்பமும் ஒயிட் குருமாவும் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ ஆவியில் வேக வச்ச மாவை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். அதை நம்ம கையால் உதுத்து விட்டு சலிச்சு வச்சுக்கிறணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து பாருங்கள், வெள்ளை குருமாவுக்கு நம்ம எப்படி வந்து அரைக்கிறதுன்னு பாருங்கள். அரை மூடி நான் தேங்காவை சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கல்பாசி, ஸ்டார், அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலை வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு பச்சை மிளகாய் 3, பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அப்படியே அரைக்கிறதுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு பாருங்கள், சோம்பு 1 ஸ்பூன், பிரியாணி இலை 2, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் தலா 2 2, ஒரு கப்பு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு 3 கேரட்டாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு கப் நான் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து உருளைக்கிழங்கு, புதினா கொஞ்சம் தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவை வந்து ஜலிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி சல்லடையை எடுத்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி உரசுனாவே அழகாக மாவு வந்து கீழே டேப் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லா மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து கையால் உடச்சி விட்டுட்டு தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி மேலாக்க கப்பி நமக்கு ஒதுங்கும். அதை நம்ம வந்து கீழே வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு வந்து பொலிவாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இடியப்பம் ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நமக்கு மாவு சலிச்சு நம்ம ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அரைக்கிற பொருளை பார்த்துக்கலாம். இப்போ குருமாவுக்கு நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பையுமே சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. குருமாவுக்கு எப்போவுமே நல்லா நைஸாக அரைச்சிடுங்க, அதுதான் வந்து அந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதுக்கு தேவையான உப்பையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பாதி அளவுக்கு ட்ரிப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு முழு பூண்டை தோலோட உள்ளே சேர்த்துருக்கோம். அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மைய அரைச்சிருக்கோன்னு. இப்போ நமக்கு வந்து இட்லி இடியப்பத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து தண்ணி ஓரளவுக்கு கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை வந்து மாவுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு கொதிக்கிற தண்ணி கூட கொஞ்சமாக பச்சை தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா புதுசாக இருக்கிற பிகினர்ஸுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பழக்கப்பட்டவங்களுக்கு இதோட டெக்ஸ்சர் தெரியும். இப்போ நம்ம கோதுமை மாவில் உப்பு சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுறலாம். நான் இந்த சுடுதண்ணியோட கொஞ்சமாக பச்சை தண்ணி கலந்துக்கிட்டேன். இதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம சுடுதண்ணியை சேர்த்துட்டு லைட்டாக வந்து கிளறி விடலாம். ரொம்ப சுடுதண்ணியாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அப்போ உங்களுக்கு இது மாவு ரொம்ப வெந்து போன மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேன், அதனால தான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கை பொறுக்கிற சூட்டுக்கு சுடுதண்ணி இருந்துச்சுன்னா போதும். இதோட நான் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து நான் மாவு பிசைஞ்சு நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கேப்பில் நம்ம இடியப்பத்தட்டை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆவி அவிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இடியப்பம் நம்ம அந்த தட்டில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், கையால் அந்த மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒயிட் குருமாவை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் இதை செய்ய போகிறோம். இப்போ நம்ம குக்கர் எடுத்துருக்கோம். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், அந்த நம்ம தட்டில் இடியப்பத்தட்டை அவிச்சு எடுத்தோம் இல்லையா, அதில் நம்ம தேவையான அளவு ரெண்டு சைடுமே நல்லா எண்ணெயை தடவி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். ரீஃபைண்ட் ஆயில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். தாளிப்பு பொருள் பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம 1 கப் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் பல்லாரி இருந்தாலும் பல்லாரி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. அதையும் நல்லாவே வதக்கி விடலாம். கண்ணாடி பதம் வரணும். வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் மாறி வரணும். அப்போ இது ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து பழுத்த தக்காளியாக ஒரு 2 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விடலாம். இப்போ நம்ம அது காரத்துக்கு தேவையான 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே தேங்காய் பேஸ்ட்டில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறனால இந்த டைமில் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கேரட்டையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இதில் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேரட் மட்டும் நம்ம போட்டு செய்கிறோம். கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு நம்ம செய்கிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா சோட்டை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கப் உருளைக்கிழங்கு நம்ம உள்ளே சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் வந்து கொழைய வேகணும், அதனால தான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இப்போ இந்த டைமில் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட்டில் இஞ்சியும் சேர்த்துருக்கோம் பூண்டும் சேர்த்துருக்கோம், அதனால தான் வாசனைக்காக தான். இப்போ நம்ம அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப் அளவு கொத்தமல்லி, ஒரு கப் அளவு புதினா நம்ம சேர்த்துருக்கோம். அதை சேர்த்து நல்லாவே வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறனால இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தண்ணியில் உங்களுக்கு அடியும் பிடிக்காது, அதே நேரம் உங்களுக்கு இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வந்து நல்லாவும் வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட்டில் உப்பு சேர்த்துருக்கறனால இந்த காய்கறி வேகிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ நம்ம எல்லாமே வெந்து ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி நீங்கள் குக்கர் விசில் போட்டுருங்க. கரெக்டாக ஒரு 2 விசில் போதும், அதுக்கு மேலே வைக்காதீங்க, குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், அது விசில் வரட்டும். இப்போ நமக்கு இடியப்பத்தட்டு ரெடியாக இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இடியப்பத்தை சுட்டுடலாம். மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நம்ம இடியப்ப உரலில் வந்து நம்ம மாவு வச்சு இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல தான் சுற்ற வேண்டியதான். அழகாக பாருங்கள் எந்த அளவுக்கு பூ மாதிரி வருதுன்னு. நம்ம அரிசி மாவில் எந்த அளவுக்கு இடியப்பம் செய்வோமோ அதே டெக்ஸ்சர் தான் இந்த மாவுலேயும் வரும். நீங்கள் பயப்பட வேண்டாம், சொதப்பிருமோ ஏதாவது ஆயிருமோ அப்படின்னா நீங்கள் நினைக்கவே வேணாம். உங்களுக்கு கொஞ்சம் வர வரன்னு இருக்குன்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நீங்கள் அந்த இடத்துல பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எனக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் 2-3 டைம் செஞ்சுருக்கேன், பட் இந்த அளவுக்கு சூப்பராக வந்தது கிடையாது. ரெசிபி சூப்பராக இருந்ததுனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குன்னு. கரெக்டாக நம்ம அடுப்பில் வச்சு ஒரு ஆவியில் வேக வச்சு ஒரு 5 செகண்ட் இல்லை 10 செகண்டில் உங்களுக்கு வெந்துடும். மெலிசாக இருக்கிறதுனால குயிக்காகவே உங்களுக்கு வெந்துடும், வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள் நம்ம இடியப்பத்தட்டை தூக்கி நம்ம இட்லி பானையில் வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10 செகண்ட் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. சீக்கிரமாகவே நமக்கு இந்த ரெசிபி வெந்துடும். கனமாக ஊற்றுனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ பாருங்கள் நமக்கு இடியப்பம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெந்துருச்சா வேகலையாங்கிறத அந்த டைமில் நமக்கு செக் பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு அமுங்காமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் சூப்பராக நமக்கு கோதுமை மாவு இடியப்பம் தயாராகிருச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டாச்சு இல்லையா. இப்போ பாருங்கள் நம்ம எடுத்து பார்க்குறோம் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. அரிசி மாவு இடியப்பம் கூட தோற்று போயிடும் இந்த இடியப்பத்துக்கு முன்னாடி. டேஸ்ட்லேயும் சரி, சாப்பிட்ற சாஃப்ட்னஸ்லேயும் சரி சூப்பராக இருக்கும். நம்ம வாயில் வச்சோம்னா அப்படியே வழுக்கிக்கிட்டு உள்ளே போகும், அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கோதுமை மாவில் இடியப்பமா அப்படிங்கிறது சில பேர் ஆச்சரியமாகவே கேட்பாங்க. அந்த மாவோட ஸ்மெல் ஒரு இடத்துல கூட உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இடியப்பம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக வரும். பேஷண்ட்ஸ்க்கு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஜீரணமாயிரும். அதே நேரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி இடியப்பம் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி இந்த மாதிரி ஒரே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு போர் அடிக்கையில் இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து லாங் ப்ராசஸ் மாதிரி தெரியும், பட் வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். இப்போ பாருங்கள் நம்ம இடியப்பத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நமக்கு குக்கரில் 2 விசில் போட்டிருந்தோம் இல்லையா குருமா, அந்த குருமாவும் நமக்குமே தயாராகிருச்சு. இப்போ நம்ம அந்த குருமாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு குக்கரில் இருக்கிறனால கொஞ்சம் உங்களுக்கு கட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த டைமில் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக கார்னிஷ்காக கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான வெள்ளை குருமா பாயான்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இடியப்பத்தை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். ஒரு 2 இடியப்பம் நான் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குட்டீஸ்க்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு 3 இடியப்பம் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு நம்ம சூப்பராக ரெடியாக இருக்கிற அந்த வெள்ளை குருமாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். குருமாவுக்கும் இந்த இடியப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த இடியப்பத்துக்கு தேங்காய் பாலும் நம்ம சாப்பிடலாம். தேங்காய் பால் வச்சு கூட ஊற்றி சாப்பிடலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குருமாவை ஃபுல்லாகவே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெசிபியை நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி கேட்டுடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
கோதுமை மாவில் நாங்கள் இடியப்பம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு நான் பார்த்து சொல்கிறேன். ஆஹா, என்ன டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. பச்சரிசி மாவில் நம்ம இடியப்பம் செஞ்சுருக்கோம். ஆனால் கோதுமை மாவில் நம்ம இடியப்பம் செய்யலை. ஆனால் இதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது.
செய்யலையா?
இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் டின்னர் வந்து கோதுமை மாவில் செஞ்ச இடியப்பத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ஏய் இந்தடி காலு தட்டில் காலை தூக்கி வச்சுக்கிட்டு அண்ணா இடியப்பம் எடுத்து வைக்கிறேனே.
இப்போ ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இடியப்பம் சின்ன குழந்தைலேருந்து நோயாளி வர சாப்பிடலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் டெய்லி வீடியோ போடுறோம், உங்களுக்கு மோட்டிவேஷன் வரும், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம், பாய். வட்டா குட்டி.